செப்டம்பர் ஒன்று முதல்ல சுங்கச்சாவடி கட்டணம் ஏற்றணும்னு சொல்லிடுறாங்க.
ம். ஆமாம்,
இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இது மக்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசாங்கத்தால் மக்களுக்கு பாதிப்பு மிக அதிகம் ஏற்படும். காரணம், பல அவசர நிமித்தம் காரணமாக பல மக்கள் பயணிக்கக்கூடிய இந்த சாலையிலே சாலை வாகனத்துக்கு வரிகள் செலுத்திவிட்டு மீண்டும் சாவடிகளுக்கும் சுங்க சாவடிகளுக்கும் கட்டணங்கள் செலுத்தி கொண்டிருந்த மக்களுக்கு மீண்டும் உயர்த்தியதன் விளைவாக மக்களுக்கு பெரும் நட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. வாழ்வாதாரம் இல்லாத இந்த நாட்டிலே சுத்தமாக பொருளாதாரம் சீர்கெட்டு இருக்கிறது. இதன் விளைவாக சுங்கச்சாவடியால் இன்னும் பாதிப்பு அதிகமாக ஏற்படுகிறது.
சுங்கச்சாவடி சுங்கச்சாவடி
ஆகையால் இந்த சுங்கச்சாவடி கட்டணத்தை வாபஸ் பெறும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, இப்போ சுங்கச்சாவடி வந்து கட்டணம் ஏற்றுறாங்க, இதனால விலைவாசி ஏறுது.
ஆ ஆமாம்
ஆனால் மக்களுடைய மனசில் என்ன வருதுன்னா, தமிழக அரசுனால தான் வந்து விலைவாசி ஏறி இருக்குன்னு சொல்லி பெரிய சில பேர் பேசிக்கிறாங்க.
ஆமாம்
தமிழக அரசுனால தான் ஏறுது.
ஆ
இவங்களுக்கு பரவலாக வந்து விஷயம் தெரில.
ஆமாம் ஆ
அதாவது சுங்கச்சாவடி கட்டணம், பெட்ரோல் டீசல் விலை ஏறினால தான் வந்து விலைவாசி ஏறுன்னு தெரியாது.
ஆமாம்
இது செய்தி வந்து ஒன்றிய அரசு கையில் இருக்கலாம்.
ஆமாம்
ஆனால் மக்கள்கிட்ட எப்படி பரவப்படுத்துனா, தமிழக மக்கள்கிட்ட தமிழக அரசு தான் வந்து விலைவாசி ஏற்றுது, இந்த மாதிரி கருத்து இருக்குது.
ஆ ஆமாம் ஆ ஆமாம்.
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தமிழக அரசினுடைய நல்ல ஆட்சி, தமிழக அரசு ஐயா ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருக்கும் இந்த தமிழ்நாட்டிலே மக்கள் இந்த சுங்கச்சாவடி கட்டணத்தால் பாதிக்கப்பட்டு இது மத்திய அரசாங்கால் மத்திய அரசாங்கத்தால் இந்த நிகழ்வு நிகழ்த்தினாலும் தமிழக அரசுடைய பெயர் மக்களிடத்தில் கெடக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகையினால் மத்திய அரசாங்கத்திடம் வலியுறுத்தி இந்த சுங்க சுங்க சட்டணத்தை சுங்க கட்டணத்தை வாபஸ் பெறும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒன்றாம் முதல்ல வந்து சுங்கச்சாவடி கட்டணம் ஏற்றுறது சொல்லியிருக்கு ஒன்றிய அரசு. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
தமிழகத்தில் மொத்தம் நாற்பத்தெட்டு சுங்கச்சாவடிகள் இருக்குது. இதில் முப்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடிகள் வந்து அரசுக்கு புறம்பாக செயல்பட்டு வருது. அதன் ஒப்பந்தம் முடிஞ்சு மூணு நாலு வருஷம் ஆச்சு. இதனால் சுமார் அவங்களுக்கு லாபம் வந்து ஆயிரம் மடங்கை விட இதன் மூலமாக அவங்க லாபம் சம்பாரிச்சிருக்கிறாங்க. இதனால் நமக்கு வந்து விலை உயர்வு அதிகமாக இருக்குது. எனவே உடனடியாக சுங் சுங்கச்சா இந்த முப்பத்தி ரெண்டு சுங்கச்சாவடியினுடைய ஒப்பந்தத்தை உடனே ரத்து செய்யணும்னு மத்திய அரசுக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒன்றாம் முதல்ல வந்து சுங்கச்சாவடி கட்டணம் ஏற்ற சொல்லி ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்கு. இதை நீ சரியாக தவறான விஷயமா?
இது வந்து தவறான ஒரு தகவல் தான். அது அந்த உயர்வு வந்து இதனால் வந்து மக்களுக்கு தான் வந்து பாதிப்பு ஏற்படும்.
இப்போ வந்து தமிழக அரசு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க முதல்லயே மத்திய அரசுக்கு. என்னன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து நாற்பத்தி எட்டு சுங்கச்சாவடி இருக்குது, அது முப்பத்தி ரெண்டு வந்து சட்டத்துக்கு புறம்பா இருக்குது, காலாவதி ஆயிடுச்சு, இதை நீக்கணும்னு சொல்லி. இருந்தாலும் அதையும் நீக்கல, மேற்கொண்டு இன்னும் சுங்கச்சாவடி வந்து கட்டணம் அதிகம் அதிகப்படுத்துறாங்க.
அந்த
இது இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அந்த காலாவதியான சுங்கச்சாவடியை வந்து அகற்றணும் அகற்றணும். ஏன்னா வந்து அது எல்லாமே நிறைய இடத்துல வந்து சுங்கச்சாவடி செயல்பட்டு தான் இருக்குது. அதை கண்டிப்பாக வந்து நீக்கணும்.
இப்போ வந்து விலைவாசி ஏறுது ஏறுது சொல்லி எல்லாம் சொல்லிங்கிறாங்க. இதை விலைவாசி ஏறுறதுக்கு காரணம் மாநில அரசா மத்திய அரசா?
மத்திய அரசு தான்.
எப்படி
அவங்க அங்கே விலை ஏற்றுறதுனால தான் வந்து இங்கே இவங்க விலை ஏற்றுறாங்க.
ஒன்று முதல்ல சுங்கச்சாவடி கட்டணம் ஏற்றுறாங்க.
ம்
ஏற்கனவே வந்து விலைவாசிலாம் ஏறி இருக்குது.
ம்
தமிழ்நாட்டில் வந்து நாற்பத்தெட்டு சுங்கச்சாவடி இருக்குது.
ம்
அதில் இருபத்தி மூணு சுங்கச்சாவடி வந்து சட்டத்துக்கு புறம்பாக சொல்கிறாங்க.
ம்
அதான் சட்ட புறம்புனா முதல்லயே வந்து இதோட ஒப்பந்தம் முடிஞ்சு இது உண்டான வருமானம்லாம் வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ம்
அதில் வந்து தமிழக அரசே வந்து இருபத்தி மூணு சுங்கச்சாவடி எடுக்கணும்னு சொல்லி மத்திய அரசு கிட்ட கொடுத்துருக்கு மனு. ஆனால் செவி சாய்க்கல. மறுபடியும் இப்போ இருக்க சுங்கச்சாவடி வந்து இந்தியா ஃபுல்லாக ஏற்றுறான்றாங்க.
ம்
இதனால் மக்களுக்கு பாதிப்பா?
பாதிப்பு தான்.
பாதிப்பு தான். ம்
ஆனால் வந்து அதை வந்து ரத்து பண்ணிடணும்.
இப்போது இந்த சுங்கச்சாவடி கட்டணம் ஏறுது. ஆனால் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ்நாடு அரசு தான் வந்து விலைவாசிலாம் ஏற்றுன்னு சொல்கிறாங்க. இதை தமிழ்நாடு அரசு ஏற்றுதா இல்லை ஒன்றிய அரசுனால இது இந்த பாதிப்பா?
ஒன்றிய அமைச்சர் தான் அது. தமிழ்நாடு அரசுக்கு போய் ஏன் அது சுங்கச்சாவடி?
விலைவாசி ஏற காரணம்
மத்திய அரசு தான்.
விலைவாசி ஏற காரணம்.